வணக்கம். Aanmeega Sudar யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற ரொம்பவே முக்கியமான தகவல், சில வீடுகளில் பண வரவு இருக்கவே இருக்காது. அப்படியே பண வரவுகள் இருந்தாலும் அதற்கேற்றா போல் செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி கணவர் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாத அவங்க எப்போவுமே கோபமாகவே நடந்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கறதுக்கு ஒரு சிறந்த எளிய பரிகாரத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதை நீங்கள் செய்கிறீங்க, ஒரு 3 வாரங்கள் நீங்கள் வந்து வீட்லேயே கூட செய்யலாம். சுலபமான vazhipadu தான். 3 வாரங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இதனோட பலன் வந்து உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். ஒரு முறையாவது நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பூஜைக்கு நமக்கு தேவையானது முக்கியமாக நமக்கு தேவைப்படுவது வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு, ஒரு சிகப்பு நிற ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு துணி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஜாக்கெட் பிட்டாக இருந்தால் கூட ஓகே. அது வந்து காட்டனாகவும் இருக்கலாம் அல்லது பட்டாகவும் இருக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. நம்ம ஏன் குத்து விளக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குத்து விளக்கு அம்பிகையின் வடிவமாக மட்டும் இல்லாத அது வந்து முப்பெரும் தேவர்களோட வடிவமாகவும் இருக்குது. அதனால தான் ஒரு அடிக்கு மேலே இருக்கக்கூடிய குத்து விளக்கை நம்ம வீட்டில் வைத்து பூஜை பண்ணும்பொழுது எல்லா விதமான செல்வங்களும் நம்ம வந்து சேரும் அப்படிங்கிறது sasthiram த்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இப்போ குத்து விளக்கை அம்மனை தான் பாவிக்க போகிறோம். முப்பெரும் தேவிகளாக இருக்கக்கூடிய அலைமகள், திருமகள், கலைமகள் இவங்க மூவரையும் தான் நம்ம வந்து அந்த குத்து விளக்கில் எழுந்தருளை செய்து நமக்கு வேண்டிய வரத்தை வந்து நம்ம வந்து பெறப்போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்? வெள்ளிக்கிழமை காலையிலேயே நீங்கள் வந்து வீடு வாசலை சுத்தம் செய்கிறது நல்லது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில வீடு துடைக்கலாமா, செவ்வாய்க்கிழமையில வீடு துடைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து வியாழக்கிழமையே எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சிடுறோம். ஏதோ ஒரு அழுக்கு வந்து தரையில் பட்டுறது. அந்த அழுக்கை துடைக்காமலே நம்ம வந்து வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுறது அதுவும் வந்து அபத்தம் தான் இல்லையா? அதனால் வந்து அழுக்கு ஏற்படாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து பூஜையை வந்து மேற்கொள்ளலாம். ஆனால் அழுக்கு இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் துடைக்கிறதுல எந்த விதமான பாதகமும் ஏற்படாது. வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யக்கூடாத ஒரு செயல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பூஜை பாத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய எந்த விதமான பாத்திரங்களையும் எந்த விதமான படங்களையும் நம்ம வந்து ஷேக் பண்ணக்கூடாது. அதாவது தொட்டு பார்க்கக்கூடாது, அசைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில தான் ரொம்ப ஆழ்ந்த பூஜையை வந்து பண்ணுவோம். அந்த சமயத்தில் தெய்வங்கள்லாம் வந்து அங்கே எழுந்தருளி இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம தொடும் பொழுதோ அல்லது அந்த பொருட்களை எல்லாம் நம்ம தொட்டு அசைக்கும் பொழுதோ அவங்களுக்கு வந்து அங்கேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் வெள்ளிக்கிழமையில பூஜை பாத்திரம் துலக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே தவிர வீடு துடைக்காமலே நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எந்த சாஸ்திரமும் சொல்லலை.
உங்களுக்கு வந்து அப்படி டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே விளக்கு வந்து ஏற்ற ஆரம்பிக்கலாம். ஸோ காலையிலே நம்ம க்ளீன் பண்ணி குங்குமம் சந்தனம் எல்லாம் வைத்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் தான் பண்ணணும். ஸோ ஒரு குத்து விளக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அது வெள்ளி விளக்காகவும் இருக்கலாம் அல்லது பித்தளை விளக்காகவும் இருக்கலாம். எடுத்துட்டு நான் ஒரு சிகப்பு கலர் வஸ்திரம் எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அதாவது அந்த துணி, அந்த காட்டன் துணியோ அல்லது அந்த பட்டு துணியோ, அதை வந்து அந்த குத்து விளக்குக்கு ஒரு பாவாடை மாதிரி நம்ம வந்து சுற்றி கத்தி விட்டுறணும். ஸோ இப்போ என்ன, மேலே வந்து நம்ம வந்து பூ சாற்றணும். ஸோ நம்ம வந்து அந்த குத்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச அம்மனை நினச்சி நம்ம வந்து அதில் எழுந்தருள செய்ய போகிறோம். உங்களுக்கு வந்து ஒரு வேளை கருமாரி அம்மன் தான் பிடிக்கும், அல்லது அங்காள பரமேஸ்வரி தான் பிடிக்கும், அல்லது மகாலட்சுமி தான் பிடிக்கும், அல்லது சரஸ்வதி தான் பிடிக்கும். உங்களுக்கு எந்த தாயாரை பிடிக்குமோ அந்த தாயாரை நம்ம எழுந்தருள செய்யலாம். ஸோ குத்து விளக்குக்கு உங்களால் முடிஞ்ச எல்லா அலங்காரங்களையும் செய்யுங்க. 5 தீபமும் நம்ம வந்து ஏற்றணும். அதாவது 5 முகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 5 முகமும் நம்ம ஏற்றணும். முக்கியமாக பசும் நெய். பசும் நெய் கிடைக்கல அப்படின்னா சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட நல்ல எண்ணெயை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சுத்திரி தான் நம்ம வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். நூல் திரி வேண்டாம். ஸோ இப்போது நம்ம குத்து விளக்குக்கு பாவாடை வந்து அணிவித்தாச்சு, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு மலர்கள்லாம் சாத்தியாச்சு, குங்குமம் மஞ்சள் வைத்து நம்ம வந்து அலங்காரம்லாம் செய்து முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த குத்து விளக்கை வைக்க போகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு கீழே ஒரு தாம்பாள தட்டு, அந்த தாம்பாள தட்டிற்கு மேலே ஒரு 5 வெற்றிலைகள், நல்ல கிழியாத வெற்றிலைகளாக, நல்ல ஷேப் வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய வெற்றிலைகளாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு 5 வெற்றிலைகளை வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு கற்கண்டு வச்சுக்கோங்க. டைமண்ட் கற்கண்டாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த சாதாரண கற்கண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை கற்கண்டு கிடைக்கல அப்படின்னா வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். அதற்கு மேலே குத்து விளக்கு வந்து நம்ம வைக்கணும். அதாவது தாம்பூலத்தட்டு, தாம்பூலத்தட்டுக்கு மேலே வெற்றிலை, வெற்றிலைக்கு மேலே ஏதாவது ஒரு இனிப்பு, இனிப்புக்கு மேலே நம்ம வந்து அந்த குத்து விளக்கு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றிடலாம். ஏற்றிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச துதி, உங்களுக்கு வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம் தெரியும், ஏன்னா யூடியூப்பில் இப்போ இல்லாத பாடல்களே இல்லை இல்லையா. உங்களுக்கு என்ன துதி பாட வருதோ, எந்த அம்மனை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, எந்த தாயாரை பிடிச்சிருக்கோ, அவங்கள மனமுருக வேண்டி இந்த குத்து விளக்கில் நீங்கள் வந்து எழுந்தருளி எனக்கு வேண்டிய வரம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை ஆரம்பிங்க. ஸோ உங்களுக்கு கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி வருமான குறைவு இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது பகைவர்களால் பிரச்சனை இருக்குது, வெளியே போனாலே எனக்கு வந்து பகைவர்களால் வந்து ஏதாச்சும் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படின்னா துர்கா தேவி அம்மனை ஆவாகனம் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தாயாரை வந்து நீங்கள் மனதால் நினச்சி நீங்கள் வந்து அவங்களோட துதிகளை வந்து சொல்ல ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு 108 நாமாவளிகள் அவங்களோட பேர்களை வந்து போற்றிகள் சொல்லி நம்ம வந்து குங்கும அர்ச்சனை செய்யலாம். குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கோட பாதம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம வச்சுருக்கோம்ல அந்த வெற்றிலைக்கு மேலே விளக்கு வைத்திருக்கோம் இல்லையா, அந்த பாதத்தில் நீங்கள் அந்த குங்குமத்தை சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா கூட பரவாயில்ல. அந்த குங்குமத்தை அந்த போற்றிகள் சொல்லி சுட்டி நம்ம வந்து குங்கும அர்ச்சனை பண்ணி முடிச்சிடணும். குங்கும அர்ச்சனை பண்ணும்போது விளக்கு மேலே கவனிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா எண்ணெய் வந்து சட்டுன்னு காலியாகும். ஏன்னா 5 முகமும் எரியறதுனால அதனால் வந்து அதை கவனிச்சுக்கிட்டே இருங்க. இந்த பூஜை முடிகிற வரைக்கும் விளக்கு எக்காரணத்துக்கு கொண்டும் அணையக்கூடாது. அதில் ரொம்பவே கவனமாக இருங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக என்ன தரலான்னு பார்த்தீங்கன்னா பசும்பால், மாதுளைப்பழம் இது ரெண்டுமே ரொம்பவே முக்கியம். உங்களால் இது ரெண்டுமே தர முடியலன்னா சாதாரண வெற்றிலைப்பாக்கு உங்களால் முடிந்த ஒரு வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம விளக்கு ஏற்றியாச்சு, அலங்காரம் முடிச்சாச்சு, போற்றிகள் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்தாச்சு, நைவேத்தியமும் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? தீப தூப ஆராதனைகள் காமிச்சு நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சு இந்த பூஜையை வந்து நிறைவு செய்யலாம். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய குங்குமத்தை நீங்கள் ஒரு குங்கும சிமிழில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு தினமும் வகுட்டில் வந்து, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை அதிகமாக வருது அப்படின்னும் போது உங்களோட கணவர்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து அந்த வகுட்டில் வச்சுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது இரட்டிப்பான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா தினமும் எங்கள் வீட்டுக்காரர் வச்சு விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களே வந்து அந்த குங்குமத்தை வைக்கலாம். குங்குமம் வைக்கும்போது ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி வைங்க. எனக்கும் என் கணவருக்கும் உள்ள எந்த விதமான மனஸ்தாபமும் ஏற்படக்கூடாது, நாங்கள் ரொம்பவே சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நீண்ட ஆரோக்கியத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அந்த குங்குமத்தை உங்களோட மாங்கல்யத்திலையும் உங்களோட நெற்றி வகுட்டிலையும் வச்சுக்கிட்டே வாங்க. இந்த பரிகாரம் வந்து 3 வாரங்கள் வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் செய்யலாம். 3 வாரத்தில் ஒரு வாரம் தடைப்படுது அப்படின்னா அந்த வாரத்தையும் சேர்த்து அடுத்த வாரத்தில் நம்ம செஞ்சுக்கலாம். இதோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பௌர்ணமி தினத்தில் நீங்கள் இதை செய்யலாம். ஸோ பௌர்ணமி தினத்துலலாம் என்னால் செய்ய முடியாதுன்னா வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடிக்கும்பொழுது உங்களுக்கு வர வேண்டிய பணம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்திற்காக கண்டிப்பாக உங்கள் கைகளில் பணம் சேரும். கணவன் மனைவி ஒற்றுமையும் மேம்படும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் படிப்படியாக குறையிறதை நீங்கள் மனப்பூர்வமாக பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய பதிவுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். இன்று நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அனைத்து சுபகாரியங்களும் நல்ல விதத்தில் நடந்தேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.